அதுல திமுக தான் நமக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க. அவன் அந்த காங்கிரஸ் கூட இருந்தால் தான் இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வாக்கை வாங்க முடியும்னு நினைக்கிறான். நீங்க எல்லாத்தையும் தாண்டி உங்கள் இனத்தை கொன்ன காங்கிரஸ் அதுக்கு கூட நின்று திமுகவை மன்னிக்க தயாராயிட்டீங்க. அந்த திமிரில் அவன் 16 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இனம் கொல்லப்படும் போதும் செய்தியை காட்ட விடலை, பேசல. அவன் செத்து 16 ஆண்டுகளாகி இப்பவும் அந்த செய்தியை கண் முன்னே ஒரு தாயகத்தில் உங்கள் இன மக்கள் கொல்லப்பட்டதை மறைத்து விட்டு அதை பத்தி பேசாமலே இந்த மக்களின் வாக்கை வாங்கி அதிகாரத்துக்கு வந்து விட முடியும்னு நிரூபிச்சுட்டு போயிட்டு. இதை விட ஒரு இன துரோகம் உலகத்துல உண்டா பாருங்க. நம்மளை கொன்றவனுக்கு நாமளே, நம்ம இனத்தை கொன்றவனுக்கு நாமளே வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுக்கறது மாதிரி ஒரு கொடுமை ஏதாவது உண்டா பாரு. அவ கேட்டா அதுல வாக்கு இல்லை, அதுல ஓட்டு இல்லை, அதை பேசுனா யார் ஓட்டு போட போறான்னு பேசுறான். அங்க 1,70,000 பேர் சாவு. இந்திய கடல், இந்த கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனதுல 840 பேர் சாவு. தூத்துக்குடியில 15 பேர் சாவு. ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் சாவு. எந்த சாவை பத்தி இவங்க கவலைப்பட்டிருக்கான்? எந்த சாவை பேசியிருக்கான்? சரி, அங்க சிங்களம் சுட்டான், தூத்துக்குடியில இவன் சுட்டான், அப்புறம் அங்க சிங்களவன், இங்க எங்களவன். எதுக்கு கேள்வி இருந்திருக்கு? எதுக்கு கேள்வி இருந்திருக்கு? அப்ப அது நமக்கு ஒரு இது இருக்குது, இவங்க தான் பாதுகாப்பு, காங்கிரஸ் வந்து ஐயோ பிஜேபிக்கு நேர் எதிரு அப்படின்னு. என்ன எதிரு? பாகிஸ்தான் போரில் அவர் நிலைப்பாடு என்ன? ஒரு ஆண்மகன் இந்த நாட்டில், உங்கள் மகன் என்னை தவிர எவராவது ஒருத்தரை சொல்லு, தீவிரவாதி உள்ள வந்தான். எப்படி வந்தான்? பரீட்சை எழுத போற என் பிள்ளையை, நீட்டு தேர்வு எழுத போற என் பிள்ளையை மூக்குத்திய கலற்ற, மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும்னு நீ சோதிச்சு உள்ள அனுப்புற என் பிள்ளைய உள்ளாடைய கலற்ற, தாலியை கலற்ற, தலைமுடியை விரிக்கிற, துப்பட்டாவை பிரிக்கிற, இவ்வளவு சோதிச்சு அனுப்புற நீ பாடுக்குள்ள வந்த பயங்கரவாதியை சோதிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? சொந்த நாட்டு மக்களை நம்பாமத்தானே நீ ஆதார் வாங்கின, கண்ணின் கருவிழி எடுத்த, கைரேகை பதிவு செய்த, எல்லாமே ஆதார் தானே. விண்ணூர்தி நிலையத்துக்கு போகும்போது ஆதார் கேட்கிற, இடவார கலட்ட சொல்ற, காலனியை கலட்ட சொல்ற, கடிகாரத்தை கலட்ட சொல்ற, எல்லாத்தையும் கலட்ட சொல்லி பல முறை சோதிச்சு சோதிச்சு அனுப்புற நீ தீவிரவாதி உள்ள வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்த? சரி, ஒரு முறை புல்வாமால வந்துட்டான், தெரியாம விட்டுட்ட. சரி, வந்தவன் தெரியாம விட்ட, திருப்பி தாக்கிட்டு போகும்போது அவனை தடுத்து தாக்காம என்ன பண்ண? சரி, இப்போ எப்படி தீவிரவாதி உள்ள வந்து அவன் அப்படியே சுட்டு 26 பேரை கொன்னுட்டு அவன் படம் எடுத்துக்கிட்டு போயிட்டான். தப்பி எப்படி போக விட்ட? சரி, இந்த போர் தொடுக்குது, உடனே போர்லையே 10 நாள் கழிச்சு ஏன் போறது அக்க போர்?